நன்றெனும் மாயை. அங்கிது நன்றிது நன்றெனும் மாயை அடங்கிடும் ஆகாதே. திருவாசகம், திருப்படையாட்சி. அங்கு இது நல்லது, இங்கே இது நல்லது என்று நன்மையே வேண்டும் என்று கேட்பது ஒரு கட்டத்தில் அடங்கிவிடும். ஏனெனில் நன்மை மட்டுமே என்பது ஒரு வகையில் மயக்கம். இதைத்தான் மாணிக்கவாசகப் பெருமான் நன்றெனும் மாயை என்கிறார். மகிழ்ச்சி ஊற்றெடுக்கும் போதே துக்க விதைகள் தூவப்படுகின்றன. கொண்டாட்டங்கள் வரும்போது திண்டாட்டங்களும் சேர்ந்தே வருகிறது. தீமையற்ற நன்மை என்பதும் இல்லை, நன்மையற்ற தீமை என்பதும் இல்லை. நன்மையே வேண்டுமென்று நன்மைக்கே நீங்கள் ஆட்பட்டால் தீமையும் சேர்ந்துதான் வரும். நன்மை தீமைக்கு ஆட்படா நிலையில் இன்ப வாழ்க்கையை நோக்கி நகர்த்தப்படுவீர்கள். இன்ப வாழ்க்கை என்பது நிம்மதியாக வாழ்வதாகும். இங்கு நன்மையும் வரும், தீமையும் வரும். ஆனால் நீங்கள் அதற்கு ஆட்பட மாட்டீர்கள். இன்ப வாழ்க்கை உங்களை அமைதியை நோக்கி நகர்த்தும். அமைதி நிறைவை நோக்கி நகர்த்தும். நிறைவு விடுதலையை நோக்கி நகர்த்தும். விடுதலை வீடு பேற்றை வழங்கும்.